ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாக்கில் பட்ட உடனே கரைஞ்சி போகிற மாதிரி TirunelveliHalwa எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்பலாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை கிடையாது, கொஞ்சம் இருந்தாலே போதும். ஈஸியாக நம்ம வந்து இதை பண்ணிடலாம். ஸோ வெளியில் ஹல்வா விற்கிற ரேட்டுக்கு நம்ம வீட்டிலே வந்து ஈஸியாகவே பண்ணிடலாம், நிறையவும் பண்ணிடலாம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 2 கப் வந்து சம்பா கோதுமை எடுத்திருக்கோம், அதாவது 200 கிராம் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து மெயின் ப்ராசஸ். இதை நீங்கள் நல்லா பண்ணாலே போதும், ஹல்வா ஓரளவுக்கு நல்லா வந்துடும். நீங்கள் சம்பா கோதுமை தான் எடுக்கணும், நார்மல் கோதுமை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் இப்போது இன்றைக்கி நைட்டு ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு நைட்டு தான் வந்து நம்ம அதை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணவே கூடாது. இப்படி பண்ணால் மட்டும்தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஊற வச்சிட்டோம். ஸோ அடுத்த நாள் வந்து பார்க்கலாம் இதை. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி சக்கையை மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் அரைச்சிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் 2 வாட்டி அரைச்சாலே போதும், அது மேக்ஸிமம் லெவல் சக்கையாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து அப்படியே விட்டுறணும். அப்போ பார்த்திங்கன்னா பால் கீழே கெட்டியான பால் இருக்கும், மேலே வந்து தண்ணி இருக்கும். நமக்கு அந்த கெட்டியான பால் தான் தேவை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த சில்வர் சட்டி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம பாலை ஊற்ற போகிறோம். 1 கப் பால் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் பால் எடுத்திருப்பீங்களே திக்கான பால், அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கப்பில் நீங்கள் வந்து அளந்து வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா இந்த டம்ளருக்கு ஒரு கிளாஸ் வந்து வந்திருக்கு. இப்போ 1 கப் திக்கான பால் எடுத்திருக்கோம் இல்லையா, இப்போ நாம் 3 கப் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அல்வாவுக்கு கரெக்டாக இருக்கும். 1:3 ரேஷியோ. ஸோ நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. 1 கப் பால், நீங்கள் கப்புன்னு இல்லை எதில் அளக்குறீங்களோ அதுக்கு நீங்கள் வந்து 3 கப் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டோம். இதை நம்ம வந்து நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம கிண்டுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ அல்வா வந்து பிடிக்காமல் நல்லா சூப்பராகவே வரும். இப்போ பார்த்திங்கன்னா லம்ஸ்லாம் வந்திருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்காக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாசனை எதுவும் இல்லாத எண்ணெய் ஆட் பண்ணணும். கோல்டு வின்னர் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் ஏதாச்சும் நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 200 சம்பா கோதுமைக்கு எனக்கு 250 எண்ணெய் வந்து வந்திருக்கு. நீங்கள் பார்த்திங்கன்னா 200 ஆயிலே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அதுவே வந்து ஓகே ஆனது தான். ஸோ நான் பார்த்திங்கன்னா 250 எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றி ஊற்றி கிண்டுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ அல்வா பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா திக்காயிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா சீனி ஆட் பண்ணணும். ஸோ 200 சம்பா கோதுமைக்கு எனக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ சீனி வந்து தேவைப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து சீனி ஆட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் எடுக்கீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சீனி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். திருப்பியும் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா கீழே அடி பிடிக்காமல் நல்லா வந்து வரும் அல்வா. ஸோ அப்பப்போ எண்ணெய் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரே டைம் மொத்தமாக ஆட் பண்ணிடாதீங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு வேளை நெய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி கொஞ்சம் வந்து நமக்கு அல்வா கலர் வந்து வந்திருக்கு இல்லையா? போக போக இன்னும் கொஞ்சம் வந்து கலர் வரும். ஸோ நான் வந்து சில்வர் சட்டியில் பண்ணுறதுனால எனக்கு கலர் ஆட்டோமேட்டிக்காக வருது. ஸோ உங்களுக்கு வரல அப்படின்னா சுகரை வந்து கேரமல் பண்ணி நீங்கள் ஊற்றணும். அதுக்கு நீங்கள் ஒரு பேனில் சுகர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீனி வந்து உருகி கேரமல் ஆகி உங்களுக்கு வரும் ப்ரௌன் கலரில். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த சூடோடையே நீங்கள் இந்த அல்வாவில் ஊற்றிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு அல்வா கலர் வரும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கழித்து கிட்டத்தட்ட அல்வாவோட ஸ்டேஜுக்கு நமக்கு வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். ஸோ அப்படி வந்துட்டு அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அல்வா ரெடி ஆயிரும்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கே லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும் உங்களுக்கு அல்வா கிண்ட. ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அல்வா கிண்டையில் எங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஹார்ஸ் ஆச்சு. ஸோ அதனால் நீங்கள் ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு கிண்டணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் அல்வா முடிக்க முடியும். ஸோ இந்த அல்வா வந்து நாங்கள் ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் எடுத்திருக்கோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் நிறைய செய்வோம். ஸோ அதனால் இது 2 ஹார்ஸில் முடிஞ்சிட்டு. ஆனால் நாங்கள் நிறைய எடுத்தோம் அப்படின்னா எங்களுக்கு 3 ஹார்ஸ்க்கு மேலேயே வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அல்வா ஸ்டேஜுக்கு திக்காயிருச்சு. இன்னுமே பார்த்திங்கன்னா நமக்கு நான் ஸ்டிக்கியாக வரலை. ஸோ அதனால் இன்னும் நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்படி அப்படின்னா நம்ம சட்டிலே ஒட்டாத அளவுக்கு குளுகுளுன்னு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பேனில் நெய் ஊற்றி முந்திரி வந்து வறுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் ஆட் பண்ணி வறுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம அந்த முந்திரியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அல்வா சட்டியிலே ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணி ஜஸ்ட் லைட்டாக நீங்கள் வந்து கிண்டி விட்டாலே போதும். அவ்வளோதான், நம்ம அல்வா ரெடி. ஸோ இது வந்து டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.